வால்பாறையில் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டல வரைவு அரசாணையை ரத்து செய்ய வலியுறுத்தி இந்தியா கூட்டணி தொழிற்சங்கத்தினரின் ஒருநாள் அடையாள உண்ணாநிலை அறப்போராட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறையில் மத்திய அரசின் சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றம் துறையால் அறிவிக்கப்பட்டுள்ள பல்லுயிர் பாதுகாப்பு சுற்றுச்சூழல் உணர்திறன் மண்டலம் வரைவு அரசாணையால் வால்பாறை பகுதியில் ஏற்படும் ஒட்டுமொத்த மக்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் உணர்திறன் மசோதாவை ரத்து செய்ய வலியுறுத்தி இந்தியா கூட்டணி கட்சி தொழிற்சங்கத்தினர் ஒருங்கிணைந்த ஒருநாள் உண்ணாநிலை அறப்போராட்டம் தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவையின் மாநில செயலாளர் VP Vinodkumar தலைமையில் நடைபெற்றது. இந்த உண்ணாநிலை போராட்டத்தை வால்பாறை நகர செயலாளர் குட்டி என்ற சுதாகர் தொடங்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் சிறப்புரையாற்றினார். அப்போது மத்திய அரசின் சுற்றுச்சூழல் உணர்திறன் மசோதாவை ரத்து செய்து வால்பாறை பகுதி மக்களின் நலன் காக்க கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜியின் கவனத்திற்கு கொண்டு சென்று அவரின் ஆலோசனைக்கு இணங்க தமிழக முதல்வரை நேரில் சந்தித்து உரிய பணிகளை மேற்கொள்வதாகவும் தெரிவித்து உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பழச்சாறு வழங்கி நிறைவு செய்தார். இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் இந்தியா கூட்டணி கட்சி தொழிற்சங்க நிர்வாகிகள் எஸ். மோகன், கருப்பையா, வீரமணி, எஸ். கல்யாணி, பரமசிவம், கேசவ மருகன், நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவள்ளி செல்வம், வழக்கறிஞர் பால்பாண்டி, நகர்மன்ற துணைத் தலைவர் தாமா செந்தில்குமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் கோழிக்கடை கணேசன், மாவட்ட நிர்வாகிகள் ஈ.கா. பொன்னுச்சாமி, ஜே. பாஸ்கர் மற்றும் தொழிற்சங்க பொறுப்பாளர்கள், கட்சி நிர்வாகிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் கலந்து கொண்டனர். news express செய்திகளுக்காக வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.